வணக்கம். இணையவழி கல்வி வானொலியில் எனது மாணவ செல்வங்கள் கலந்து கொள்வதால் வாசிப்பு திறன், மனனம் செய்யும் திறன் வளர்ச்சியடைந்தது. மெல்ல கற்கும் மாணவர்களும் பாராட்டுச் சான்றிதழ் பெற வேண்டும் என்ற ஆசையால் வாசிக்க கற்றுக்கொண்டனர். மின்மினிகள் மின்னிதழில் மாணவ செல்வங்கள் கலந்து கொள்வதால் வரைதல், கவிதை எழுதுதல், கற்பனை திறன் போன்ற திறன்கள் வளர்ந்துள்ளது. குறிப்பாக கிஃப்ட் காயின் மாணவ செல்வங்களுக்கு கிடைப்பதால் மிகவும் மனமகிழ்ச்சி அடைவது, சேமிப்பு பழக்கமும் வளர்ந்துள்ளது. எங்களது பள்ளியில் இந்த ஆண்டு சேர்க்கையும் அதிகரித்துள்ளது. எனக்கு மிகுந்த மனநிறைவு அளிக்கிறது. ஏனெனில் மாணவ செல்வங்களும் பெற்றோர்களும் மகிழ்ச்சி அடைவதால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த இணையவழி கல்வி வானொலியானது மென்மேலும் வளர்ச்சியடைய இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.